Guys, Dragon படத்தோட மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டுக்கு அப்புறமா பிரதீப் ரங்கநாதன் அண்ட் அஸ்வந்த் மாரிமுத்து ரெண்டு பேத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களை அழைச்சிருக்காரு வீட்டுக்கு. ஸோ அங்கே போய் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார்ட்ட பிளஸிங் வாங்கிட்டு பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா பாராட்டியிருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனதுக்கான ஒரு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷனில் சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் நடிக்கிறார் அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து சூப்பர் ஸ்டார் படத்தோட டேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வந்த் மாரிமுத்து தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அஸ்வந்த் மாரிமுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கதையை ரெடி பண்ணிட்டு தான் சூப்பர் ஸ்டாரை மீட் பண்ண போயிருக்காரு. அந்த கதை பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்காமா, ஒரு பக்கா கமர்ஷியல் ஆக்ஷன் படமாமா. ஸோ இந்த படத்துக்காக பயங்கரமான ஒரு ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா Dragon படத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார்ட்ட பேசி அஸ்வந்த் மாரிமுத்து வந்து அந்த கதையை ரெடி பண்ணிட்டாராமா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்ட் வந்து பக்கா ரெடியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் jailer 2 படத்தில் பயங்கர பிஸியாக போறாரு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ கூலி படத்தோட ஷூட்டிங் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஒரு வித்தியாசமான ஜேர்னி வந்து பிளான் பண்ணியிருக்காரு. Full and full commercial fan base படமாக வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்ற பிளான்ல இருக்காராமா. அதனால அஸ்வந்த் மாரிமுத்துட்ட ஒரு செமையான கதை கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ Dragon படத்தோட டீம் இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரை மீட் பண்ணதுக்கு மிகப்பெரிய காரணம் பார்த்தீங்கன்னா இதுதான். 100% பார்த்தீங்கன்னா ஒரு செமையான படம் வந்து உருவாக போகுது. ஸோ இதில் ஏற்கனவே கிடைச்சிருந்த ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிமாறன்ட்டு ஒரு கதையை கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி நியூஸ் கிடைச்சிருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா 100% ஷோ ஷாட்டா அஸ்வந்த் மாரிமுத்து சூப்பர் ஸ்டார் இவங்க ரெண்டு பேர்த்தோட படம் ஒன்று ரெடியாக போகுது. ஸோ கேட்கறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு செம கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது கைஸ். இதை பற்றினா உங்கள் ஒப்பீனியன் என்ன கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.